நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புக்கு என்னன்னு பார்த்தோன்னா, சிதம்பர நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் சொல்லிக்காடுன்றவர் வந்து ஒரு அவருடைய பயோகிராஃபியவே வந்து 21 பாகமாக சின்ன சின்னதாக வந்து எழுதியிருக்காரு. இது வந்து மலையாளத்தில் அவர் எழுதின புக்கு. இது வந்து தமிழில் வந்து சைலஜான்றவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இது அவருடைய பயோகிராஃபி, அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் சின்ன சின்ன தொகுப்பெல்லாம் வந்து அவரே பிரிச்சிருக்காரு. அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன அவர் வாழ்க்கையில் நடந்துச்சு அந்த விஷயங்களை ஃபுல்லாக சின்ன சின்ன தொகுப்புகளாக 21 தொகுப்புகளாக போட்டு அந்த எழுதின புக்கு தான் அந்த சிதம்பரம் நினைவுகள். ஓகே, இப்போ வந்து கதைக்கு போவோம். கதை இப்போ எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, பாலச்சந்தர் அப்படின்றவர்கிட்ட வந்து ஆரம்பிக்குது. இந்த பாலச்சந்தர் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நின்றுட்டு இருக்கான். இப்போ வந்து ரயில் ஏற போறான், ரயில் ஏறதுக்கு வந்து நின்றுட்டு இருக்கான். அப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்கள கூப்பிடுறாங்க, பாலச்சந்தரை. பாலச்சந்தர் பாலச்சந்தர் அப்படின்னு கூப்பிட்டோன்னே இவன் சுத்தி முத்தி பார்க்கறான், யாருதான் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். திரும்ப வந்து அவருடைய பாலச்சந்தர் பக்கத்திலேயே வந்து அந்த பொண்ணு வந்து ஏய் பாலச்சந்தர் அப்படின்னோடனே டக்குன்னு திரும்புறான். திரும்பினோடனே அவனுக்கு யாரு என்னன்னு அடையாளமே தெரியல. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து அடையாளம் தெரியுது, இவன் யாரு அப்படின்றது அந்த பொண்ணுக்கு வந்து அடையாளம் தெரியுது. உடனே அந்த பொண்ணு கேட்குது, என்ன என்னை தெரியலையா அப்படின்னோடனே, இல்லைங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையே அப்படின்றான். ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு சைடு ஃபுல்லாவே வந்து தீயில வெந்திருக்கு. ஒரு ஆஃப் மட்டும் நல்லா இருக்கு, இன்னொரு ஆஃப் ஃபுல்லா தீயில வெந்திருக்கு. இந்த கை எல்லாமே வந்து தீயில வந்து அப்படியே பொசுங்கி இருக்கு. அவங்க வந்து ஒரு சேலை கட்டி அந்த சேலை வந்து இப்படி முக்காடு மாதிரி போட்டு அப்படி இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவனால வந்து சரியா வந்து அவங்கள வந்து அடையாளம் காண முடியல அந்த பாலச்சந்திரனால. ஸோ இன்னுமே எனக்கு தெரியலையா, நான் தான் சாய்னா அப்படின்னா. சாய்னாவா, சாய்னா யாரும் சரியா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவங்கள வந்து திரும்ப வந்து நினைவு மைண்ட்ல வந்து ரிமைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க யாரு என்னன்னு சொல்லி ரிமைண்ட் பார்த்துட்டு, ஆனா இவனுக்கு வந்து கரெக்டா யாருன்னே வந்து தெரியவே இல்லை. ஸோ வந்து சாய்னா தெரியுது, நான் தான் சாய்னா, உனக்கு இன்னும் தெரியலையா, நம்ம ஒன்னா ஸ்கூல்ல படிச்சோமே, என்கிட்ட கூட நீ ரொம்ப கம்பல் பண்ணி சண்டைலாம் போட்டு என்கிட்ட முத்த வாங்கினியே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு. அது எந்த சாய்னா அப்படின்றது வந்து உடனே ஞாபகம் வந்துருச்சு. அது எப்படி ஞாபகம் வருதுன்னா, ஒரு மின்னல் வந்து சட்டுன்னு வந்து அவன் மேல வந்து பட்டுட்டு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ஞாபகம் வந்தோடனே அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. ஓ சாய்னா நீதானா, என்ன இங்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த தீயில வெந்திருக்கு அதை பத்திலாம் அவன் எதுவுமே கேட்கல. அவன் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டான், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படி விசாரிச்சுட்டே இருக்கும் போதே வந்து ட்ரெயின் வந்து வந்துருச்சு. ஸோ ட்ரெயின் வந்தோடனே அது வந்து கோழிக்கோடு போனோம். ஸோ உடனே வந்து ட்ரெயின்ல ஏற போறோம். உடனே இந்த பொண்ணு வந்து ட்ரெயின்ல ஏறிடுச்சு. இப்போ ரெண்டு பேருமே வந்து ட்ரெயின்ல வந்து ஏறி இருக்காங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்ல வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு ஜன்னல் வெளி வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரான். அந்த பாலச்சந்திரன் வேடிக்கை பார்த்துட்டே வராங்க, அந்த சைடு சாய்னாவும் வேடிக்கை பார்த்துட்டே வராங்க. ஸோ அந்த பாலச்சந்தர் வந்து இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே வந்து அந்த சாய்னாவோட பழைய நினைவுகளை வந்து அவன் வந்து நினைச்சு பார்க்குறான்.
எப்படி எப்படியெல்லாம் நம்ம அங்கே இருந்தோம், ஸ்கூல்ல படித்தோம் அப்படின்றதெல்லாம் லைட்டாக வந்து ரிமைண்ட் பண்ணி பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கூல்ல தான் வந்து அவங்க வந்து படிச்சிருப்பாங்க. முத முறை வந்து இந்த பாலச்சந்தர் வந்து அந்த சைனாவை வந்து ஒரு லைப்ரரி, ஒரு books இருக்கிற ஒரு லைப்ரரியில போய் பார்ப்பான். பார்க்கும்போது பார்த்தோம்னா சாய்னா வந்து இப்போ தீயில வந்திருக்கலாம், ஆனால் அப்போ வந்து அவ வந்து பேரழகி, அவ்வளோ அழகா இருப்பாங்க. மொத்தம் அந்த ஸ்கூலே வந்து அந்த சாய்னா பின்னாடி தான் சுத்தும், அவர் யாருக்கு முன்னாடி சுத்தாது. மொத்த ஸ்கூலே அங்க இருக்க வாத்தியார்கள் முதற்கொண்டுமே சாய்னா பின்னாடி தான் சுத்துவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாய்னா வந்து ஒரு பேரழகியா வந்து இருந்திருக்காங்க. ஸோ இவனுக்கு எப்படியாவது போய் வந்து அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டரியா போய் வந்து பேசுவான். ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்பான். அவன் வந்து கண்டுக்கிறவே மாட்டான். ரொம்ப அழகா இருப்பா, இவ யாருன்னே தெரியல, இவன்ட்ட என்னத்தடா பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து கண்டுக்கிறவே மாட்டான். எந்த பதிலுமே சொல்லாம அவ பாட்டுக்கு அப்படியே லைப்ரரியில இருந்து அவ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவான். இதனால அவளை வந்து ஏத்துக்கிறவே முடியாது. என்ன நம்ம இவ்வளவு தூரம் வழியே போய் இறங்கி போய் பேசுறோம், ஆனா அவ வந்து எந்தவுமே கண்டுக்கிறலையே, அவ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாளே அப்படின்னு நினைச்சு இவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசு அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். திரும்ப அதுக்கப்புறம் அவன் யாரு, என்ன, அவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, கூட பிறந்தவங்களா யார் யாரு, அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க, எங்க இருந்து வாரா, எத்தனை மணி ஸ்கூலுக்கு வரான்னு மொத்த டீட்டெயிலையும் ஒரு வாரத்துல வந்து எடுத்துருவான். என்ன ஏதுன்னு மொத்த டீட்டெயிலையுமே ஒரு வாரத்துல எடுத்துருவான். எடுத்துட்டு திரும்ப வந்து பேச போவான். சைனா, உங்க பேர் சைனா தானே, நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேச வருவான். அப்பயுமே வந்து அவ வந்து மறுத்துட்டு சீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவான். இவன் வந்து இவனுக்கு வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டே இருப்பான். அப்படி எப்படியாவது பேசணும், அவர் கூட எப்படியாவது பழகணும்னு சொல்லி இவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அவனால வந்து முடியவே முடியாது. இதெல்லாம் மீறி ஒரு நாள் என்ன பண்ணுவான்னா, அவனுடைய ஆசையெல்லாம் எல்லாமே போய் ஒரு கடையில போய் ஒரு நோட் ஒன்று வாங்குவான். நல்ல ஒரு பெரிய நோட்டு, ஒரு 200 பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு நோட்டு ஒன்று வாங்குவான். நோட்டை வாங்கி நோட்டுல ஆரம்பத்துல இருந்து அந்த நோட்டோட எண்டு வரைக்கும் இவ பேரையே எழுதிட்டு இருப்பான். சாய்னா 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 சாய்னான்னு கிட்டத்தட்ட அந்த நோட்டு புக்கு ஃபுல்லாவே அந்த பேரு தான் இருக்கும். இந்த நோட்டை கொண்டு போய் அடுத்த நாள் வந்து அவன் சாய்னாட்ட போய் கொடுக்கணும். திரும்ப அடுத்த நாள் வந்து வேகமா முன்னாடியே ஸ்கூலுக்கு போயிடுவான். அவன் வர்றதை பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். சாய்னா வந்து உடனே வந்து இந்த நோட்டு வாங்கிக்கோ அப்படின்னா வாங்கவே மாட்டான். இவன் வம்படியா வலுக்கட்டாயமா வந்து அவ கையில வந்து திணிச்சிட்டு போயிடுவான். அவளும் வாங்கி தான் அவனை எல்லாரும் பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எந்த பதிலும் சொல்லாம டக்குன்னு வந்து நோட்டை வந்து வாங்கிடுவான். நோட்டை வாங்கி நோட்டை உள்ள பார்த்தோம்னா ஃபுல்லா இவளுடைய பேரா எழுதி வச்சிருப்பான் அவன். கிட்டத்தட்ட அந்த ஒரு பேஜுக்கு அந்த ஒரு புக்கு ஃபுல்லாவே அந்த நோட்டு ஃபுல்லாவே ஃபுல்லா வந்து சாய்னா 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 சாய்னான்னு எழுதி வச்சிருப்பான். இதை பார்த்தோன்னா அவளுக்கு வந்து ரொம்ப செம்ம டென்ஷன் ஆயிரும். என்ன பண்ணுவான், நேரா போய் அந்த ஸ்கூலோட அந்த ஹெச்எம் இருப்பாங்களா, ஹெச்எம் கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். இந்த மாதிரி இந்த நோட்டை கொடுத்து இங்க பாருங்க, இந்த மாதிரி பாலச்சந்திரன்ற பையன் எனக்கு வந்து இந்த மாதிரி நோட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்டே பண்ணிடுவான். கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே அந்த ஹெச்எம் இருக்காங்களா, ஹெச்எம் வந்து பாலச்சந்திரன் வந்து கூப்பிட்டு விடுவாங்க. எப்பா இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விடுவாங்க. இந்த பாலச்சந்தருக்கும் ஹெச்எம்க்கு வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நெருக்கமாக தான் இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் படிக்கிற பையன் தான் அப்படின்றனால அவங்க கூட நல்லா பேசுற அளவுக்கு தான் இருப்பாங்க அந்த ஹெச்எம். ஆனா இந்த ஒரு விஷயத்தினால வந்து பாலச்சந்தர் மேல ரொம்ப வந்து கோபமாயிடும். அந்த ஹெச்எம்க்கு வந்து ரொம்ப வந்து கோபமாயிடும். ஸோ அந்த ஹெச்எம் வந்து கேட்கும், அந்த நோட்டை எடுத்துட்டு இது என்னது அப்படின்னோடனே, நோட்டு மேடம் அப்படின்னு. யார்கிட்ட போய் கொடுத்தேன்? சாய் நாட்டை கொடுத்தேன். இதுல என்ன எழுதியிருக்கு?
நோட்டை பிரிச்சு படி அப்படின்னு சொல்லி மூஞ்சில தூக்கி எறிவாங்க ஹெச்எம். உடனே வந்து நோட்டை பிடிச்சிட்டு அவர் திருப்புவான். திருப்பிட்டு சாய்னா அப்படின்னுவான். என்ன என்ன போட்டிருக்க ஃபுல்லாத்தையும் படி அப்படின்னு சாய்னா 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 அதுல இருக்கிற ஃபுல்லா அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்லிக்கிட்டு தானே படிக்க வந்தியா, நீ எல்லாம் மாடு மேய்க்க வந்தியா, உங்க வீட்டுல வந்து இதுக்கு தான் அனுப்புறாங்களா உன்னை பள்ளிக்கூடத்துக்கு, இந்த மாதிரி பிள்ளைகள் எல்லாம் பேரெல்லாம் எழுதி அவங்க நோட்டெல்லாம் கொடுக்க சொல்லி தான் அவங்க ஆத்தா பையன் வந்து உங்க வீட்டுல வந்து சொல்லி தராங்களா அப்படி இப்படி சொல்லி செம்ம திட்டு திட்டி விட்டுருவாங்க ஹெச்எம். இதெல்லாம் பார்த்தோன்னே அந்த ஹெச்எம் ரூம்ல இருந்த ஒரு 4 பேரும் அந்த சாய்னாவுக்கு வந்து சிரிப்பு வந்து தாங்கவே முடியாது. இவன் வந்து அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிரிப்பு தாங்கவே முடியாது. அவங்க எல்லாம் சிரிச்சோன்னே இவனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடும். இது வரைக்கும் நம்ம வந்து இப்படி ஒரு நிலைமையில வந்து நின்னதே கிடையாது, இப்படி ஹெச்எம் முன்னாடி கை கட்டி நின்னதே கிடையாது, ஆனா இப்ப இந்த சுச்சுவேஷன்ல வந்து நம்ம நின்றுட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வந்து மன வருத்தப்படுவான். அப்படி அசிங்கத்துல வந்து தலை கீழே குனிஞ்சுப்பான். அவங்க சிரிக்க சிரிக்க அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகும். அடுத்த நாள் நைட்டு போய் தூங்குறான். அந்த நைட்டு வந்து அவனுக்கு தூக்கமே வராது. அவன் ஃபுல்லா அவங்க சிரிச்சது, அவங்க வந்து உங்களை கேவலப்படுத்தினது, இது மட்டுமே தான் அவனுக்கு வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து எப்படா அதுல இருந்து மீண்டு வர்றது, இது எப்படா மறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே மனசை போட்டு உழப்பிக்கிட்டே இருப்பான். திரும்ப அடுத்த நாள் விரிஞ்சிடும். கண்டிப்பா வந்து இந்த நம்ம நேற்று வந்து அவமானப்பட்டோம்ல, இந்த அவமானத்தை அந்த சாய்னாவுக்கு நம்ம வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பான். நினைச்சுக்கிட்டே இருந்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு வந்து போறதுக்கு வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க. அவங்க ஸ்கூல் எப்படி போற மாதிரி இருக்கும்னா, ஒரு ஊரு, அந்த ஊர்ல வந்து பஸ்ல வந்து இறங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கும் இதுக்கும் வந்து பஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து இந்த படகு தான் இருக்கும். அந்த கேரளால வந்து அந்த படகுல தான் போய் அந்த ஸ்கூலுக்கு வந்து போகணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த படகுல வந்து இவனும் ஏறிக்கிறான், இவனும் ஃப்ரெண்டும் வந்து ஏறிக்கிறாங்க. ஏறிக்கிட்டு அந்த படகு ஓட்டுறான்ல, அந்த படகு ஓட்டுறவனுக்கு வந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்து அவனை கரெக்ட் பண்ணிடுவாங்க. நான் ஒன்னும் பண்ண வேணானே, நேரா வந்து இந்த படகை கொண்டு போய் அந்த நடு அந்த ஆத்துல வந்து நிப்பாட்டிடு, நல்ல ஆழமான இருக்க அந்த ஆத்துல வந்து நிப்பாட்டிடு, மத்ததான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில வந்து ஒரு 20 ரூபாய் காசை கொடுத்துட்டு அவனை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து படகு போய்கிட்டே இருக்கு. சாயினாவும் உட்காந்துருக்கா, இவனும் இருக்கான், ஃப்ரெண்ட்ஸு. அந்த படகுல கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்கிட்ட வந்து அந்த படகுல வந்து இருக்காங்க. படகு போய்கிட்டே இருக்கு. போய் போய் கரெக்டா அந்த ஆத்தோட நடுவுல போய் நின்னோடனே எந்திரிச்சான் பாலச்சந்தர். பாலச்சந்தர் எந்திரிச்சு என்ன பண்றான், இவ வந்து நேற்று வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டா, அந்த அசிங்கத்துல இருக்கேன் இப்ப நான் வந்து சாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் மட்டும் சாக போறது இல்லை, நான் தண்ணிக்குள்ள குதிக்கும் போது இந்த படகையும் இங்க அப்படியே கவுத்து விட்டுருவேன், இந்த படகுல இருக்க அம்முட்டு பேருமே சாக போறீங்க அப்படின்னு சொல்லுவான். இது சொன்னோடனே படகுல இருக்கவனுக்கு ஃபுல்லா அப்படியே பயம் வந்துடும். என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பக்கத்துல இருந்த அவனோட ஃப்ரெண்டு சொல்லுவான், டேய் அவன் சொல்றது கரெக்ட் தான்டா, ஏன்னா அவன் பார்த்தாலே ஏதோ கஞ்சா அடிச்ச மாதிரி இருக்கான், அவன் பண்ணாலும் கப்பலை கவுத்தாலும் சாரி படகை கவுத்தாலும் கவுத்துருவான்டா, அவனுக்கு என்ன ஏதுன்னு கேட்டு தயவு செஞ்சு அவனை அமைதிப்படுத்திக்கணும், அவனை சாந்தப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் வந்து ரைஸ் பண்ணுவான். உடனே அவன் சொல்லுவான், இப்ப நான் வந்து தற்கொலை பண்ணிக்காம இருக்கணும், இந்த படகை கவுத்தாம இருக்கணும்னா அவன் சாய்னா வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் வந்து நான் விடுவேன். அது மட்டும் கிடையாது, மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப என் கன்னத்துல வந்து ஒரு முத்தம் கொடுக்கணும், அப்ப முத்தம் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து இந்த படகை வந்து திரும்ப போக விடுவேன், இல்லாட்டி இந்த படகு உள்ளே குதிச்சு இந்த படகையே கவுத்து விட்டுருவேன், யாருமே உயிர் பழைக்க முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே பயம் வந்துடும். ஆனா சாயனா வந்து அவன் கண்டுக்கவே மாட்டான்.
நீ பாட்டு என்ன பண்ணுமோ பண்றா, பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து ரொம்ப திமிரா இருப்பான். ஆனா அந்த படகு ஓட்டுறவர் சொல்றாரு, அம்மா அம்மா நீ போய் அந்த சாரியை கேட்டு விடுமா, சாரியை கேட்டுட்டு அந்த முத்தத்தையும் கொடுத்துருமா, நீ உங்க ரெண்டு பேரும் சண்டையில இத்தனை பேருமே சாகுறது என்னம்மா இப்படி இருக்கியம்மா அப்படி இப்படின்னு சொல்லி இவனு அட்வைஸ் பண்ணோடனே அவளுக்கு வந்து சரி என்ன பண்றது இவங்களுக்காகவாது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். சொல்லிட்டு அதெல்லாம் ஓகே, முத்தம் கொடுக்கணும்ல, இல்லாட்டி நான் குதிச்சிருவேன், உங்களை தள்ளி விட்டுருவேன் சொல்லி திரும்ப சொல்லுவான். அவளுக்கு வந்து விருப்பமே இருக்காது, விருப்பமே இவனுக்கு வந்து முத்தம் கொடுக்கணும் விருப்பமே இருக்காது. வேற வழியே இல்லாம இத்தனை பேர் முன்னாடி வந்து முத்தம் கொடுப்பான். முத்தம் கொடுத்தோன்னே அந்த ஆப்போசிட்ல போற அந்த படகுகள்லாம் இருக்கவங்க எல்லாம் பார்த்து அப்படியே சிரிச்சுட்டு ஆய் ஊயின்னு அப்படியே கத்த ஆரம்பிப்பாங்க. என்ஜாய் பண்ணு அப்படி பண்ணு அப்படி இப்படி நல்லா கமெண்ட் பண்ணோடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும், அவளுக்கு வந்து அசிங்கமாயிடும். அப்பாடி நம்ம அசிங்கத்தை வந்து திரும்ப அவளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப அப்படியே சந்தோஷத்துல இருப்பான். படகு வந்து அந்த கரையை போய் நெருங்கிடும். கரையை போய் நெருங்கினோடனே அந்த கீழே அந்த மண்ணை எடுத்து மூஞ்சிலே எரிவாவ. சி இந்த மாதிரி இருக்கியே, உன்னெல்லாம் உங்க அம்மா இப்படிதான் வளர்த்துருக்காளா, இப்படி வற்புறுத்தி ஒரு பொண்ணுகிட்ட வந்து முத்தம் வாங்குறிய அப்படின்னு சொல்லி மண்ணை விட்டு மூஞ்சில எரிஞ்சிட்டு அப்படியே கிளம்பிடுவான். இந்த ஞாபகங்கள்லாம் அவன் ட்ரெயின்ல உட்காந்து போயிட்டு இருக்கும் போது வந்து அவனுக்கு வந்து மைண்ட்ல வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருப்பான். அந்த சைட்ல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் வந்து அந்த ரயில் வந்து இறங்க வேண்டிய இடம் வந்துடும். ஸோ கோழிக்கோடு வந்தோடனே இவன் இறங்கிடுவான். அந்த சைனாவும் வந்து இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு சைனா வந்து கேட்பாங்க பாலச்சந்திரட்ட, எங்க போற, எங்க தங்கியிருக்க அப்படின்னு. இந்த பக்கத்துல வந்து ஒரு லட்சுமி லாட்ஜ் இருக்கு, அந்த லாட்ஜில் தான் நான் வந்து தங்கியிருக்கேன். ஓ அங்கதான் தங்கியிருக்கியா, அதுல இருந்து ஒரு 4 வீடு தள்ளி தான் நம்ம வீடு இருக்கு, நீ வேணா வாயேன் நம்ம வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்றான் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கூட வந்துட்டு அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. போயிட்டு வந்தோடனே அந்த வீடை வந்து காட்டுவா, இதுதான் எங்க வீடு அப்படின்னு. ஒரு சின்ன வீடு, செங்கல் கட்டிடம் கட்டி வெளியில அந்த செங்கல் சிமெண்ட் கூட பூசாம ஒரு அரைங்குறையுமா வெட்டப்பட்ட ஒரு சின்ன வீடு இருக்கும். அந்த வீட்டுல வந்து மகன் 2 பேர் இருக்கிறாங்க. மகன் வந்து வெளியில இருப்பான், இன்னும் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டான். மகன் மட்டும் சின்ன மகன் மட்டும் அங்க வந்து விளையாண்டுட்டு இருக்கும். மக பேர் வந்து ரசிகா அப்படின்வா. அப்படியா, சரி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு. கேளு, அதனால என்ன இருக்கு அப்படின்னு. இல்ல நீ ஏன் அவ்வளோ அழகியா இருந்த, பேரழகியா இருந்த, காலேஜ்லலாம் நான் வந்து சாரி காலேஜ் பள்ளிக்கூடத்துல வந்து நான் உன் பின்னாடி வந்து அந்த மாதிரி சுத்திட்டு இருந்தேன், காலேஜே உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கோம், ஆனா நீ ஏன் இப்படி இப்படி தீயெல்லாம் குளிச்சு இந்த மாதிரி ஆயிட்ட, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோடனே அவ சொல்ல ஆரம்பிப்பா, இந்த மாதிரி நான் ஒரு 12வது முடிச்சோடனே எங்க வீட்டுல வந்து எனக்கு வந்து கல்யாணம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து பொண்ணு கேட்டாரு. ஸோ அவரு கவர்மெண்ட் வேலையில இருக்கனால யாரும் தான் வேணாம்னு சொல்லுவா. அதனால வந்து எங்க வீட்டுல வந்து எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. என்னைக்கு வீட்டுல இருக்க பொண்ணுகிட்ட வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா சம்மதமான்ற என்னை கேட்டிருக்காங்க. அவன் கவர்மெண்ட் வேலை பாக்குறான் சம்பாதிக்கிறான்னாலே பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்கல்ல, அது மாதிரி என்னையும் பிடிச்சி வந்து இவனுக்கு கட்டி வச்சிட்டாங்க. ஆனா அந்த ஆள் வந்து ஏதோ ஒரு சமயத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் தப்பா பண்ணனால அவருடைய வேலை வந்து அந்த இடத்துல கவர்மெண்ட் வேலையை வந்து தொலைச்சிட்டாரு. அவர் வேலை வந்து போயிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியல, வீட்டிலேயே முடங்கி கிடந்தாரு. நான் தான் ஏதாவது தொழில் பண்ணுங்க பிசினஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த நகை எல்லாத்தையும் வாங்கி அடகு வச்சு அது மூலியமா அந்த காசு மூலியமா அவர் இங்கிருந்து துபாய் போனாரு. துபாயில போய் நல்லா சம்பாரிச்சு அப்பப்போ அமுச்சுக்கிட்டு தான் இருந்தாரு.
அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அங்கேயே வந்து ஒரு பிள்ளைய செட் பண்ணி அவர் அங்கேயே வந்து குடும்பம் நடத்தி அங்கேயே வந்து இருக்க ஆரம்பிச்சாரு. எனக்கு வந்து காசு அனுப்புறது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. அவர் வந்து அந்த துபாயிலேயே அப்படியே இருந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை என்ன <clears throat> எதை நோக்கி போகுது எதுன்னே தெரியாம நான் பாட்டுக்கு அப்படியே அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவருடைய தம்பி வந்து இருந்தாரு. அவருடைய தம்பிக்கும் எனக்கும் வந்து ஒரு விதமான காதல் வந்து உண்டாச்சு. இது வந்து சரியா தப்பா அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் நாங்க வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரியே ஒரு வாழ்க்கையா தான் வாழ்ந்தோம். திரும்ப அவரும் கொஞ்ச நாள்ல வந்து அவர் என்னை விட்டுட்டு, என்னை நல்லா அனுபவிச்சுட்டு விட்டுட்டு அவரும் வந்து வேற ஒரு வாழ்க்கையை தேடி போயிட்டாரு. அந்த துபாயில இருந்த என்னுடைய அந்த முதல் கணவருக்கு வந்து நான் வந்து அவருடைய தம்பி கூட இந்த மாதிரிலாம் இருக்கேன்ற விஷயம் அவர் தெரிஞ்சோடனே அவர் வந்து லீகலாவே வந்து நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. லீகலாவே வந்து நோட்டீஸ் அனுப்பி இந்த மாதிரி டைவர்ஸ்க்கு வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை எதை நோக்கி போச்சு, என்ன நான் தேடினேன் அப்படின்றது எனக்கே தெரியல. எதுவுமே தெரியாம அப்படி உட்காந்துருக்கப்பதான் என்னுடைய அப்பாவோட தங்கச்சி, அதாவது எங்க அத்தை வந்து சொன்னாங்க. அவங்களுக்கும் வந்து வீட்டுக்காரர் இல்லை, அவங்களும் அந்த மாதிரி விதவையாக தான் இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த வீடு இருக்கு, இந்த வீட்டில் வந்து நீ தங்கிக்கோ, தங்கிட்டு ஏதாவது வேலையை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே அந்த வீட்லயே தான் இருந்து வாழ்ந்துட்டு வந்தேன் கொஞ்ச நாள். இருந்தாலும் அந்த பழைய நினைவுகள்லாம் என்னை வந்து வாழவே விடலை. முதல் வீட்டுக்காரர் இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டு போனதும், செகண்ட் வீட்டுக்காரரும் அவரும் அவங்க தம்பியும் என்னை இந்த மாதிரி ஏமாத்திட்டு போனதும் என்னால் ஏற்றுக்கிறவே முடியல. இந்த மாதிரி 2 முறையும் எனக்கு ஏமாற்றம் ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த மன வேதனையிலே என்ன பண்ணேன், மண்ணெண்ணெயை ஊற்றி தீ குளிச்சிட்டேன். மண்ணெண்ணெயை தீ குளிச்சிட்டேன். அதுலேயுமே எனக்கு வந்து வெற்றி கிடைக்கல. இப்படி அரைங்குறையுமா அப்படி இருந்து இப்படி வந்து உன் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவன் வந்து அந்த இடத்துல அவனுக்கு பேச்சே வராது. அப்படியே கண்ணெல்லாம் கரங்கி ரெட் ஆகி அப்படி தண்ணி வந்து நிற்கும். கண்ணி அழுதுன மாட்டான், அந்த கண்ணீர் வந்து அப்படி தேங்கி நின்றுட்டு இருக்கும். நம்ம வந்து பேர் அழகியா பார்த்த வந்து ஒரு பொண்ணு, ஒரு ஸ்கூலே வந்து பின்னாடி சுத்தின பொண்ணு, நம்ம அலைஞ்சு அலைஞ்சு இவர்கிட்ட வந்து வம்பிழுத்து ஒரு முத்தம் வாங்கினா இந்த மாதிரி ஒரு பொண்ணு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில இருந்துட்டு இப்படி தீயில வந்து இப்படி கிடக்காளே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவான். திடீர்னு வந்து உள்ள வந்து ஒரு பையன் வருவான், நசீர் அப்படின்னு சொல்லி பையன் வருவான். அவங்க பையன் தான் அது, சைனாவோட பையன் தான் நசீர். வந்துட்டு உள்ள வந்து ஒரு பையன் மட்டும் வச்சுட்டு லைட்டா சிரிச்சுட்டு அவனும் வெளியே போயிடுவான். ஸோ அவன் வந்து ஒரு வெளியில ஒரு வேலை பார்க்கறான் அப்படின்றது மட்டும் அந்த பாலச்சந்தருக்கு வந்து புரிஞ்சிருக்கும். வெளியில எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படி, இந்த வயசுலேயே வந்து வேலை பார்த்து வீட்டை வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி புரியும். அந்த சாயினா வந்து ரொம்ப சின்ன பொண்ணாதான் இருக்கும், ஒரு 5 வயசு 6 வயசு உள்ள பொண்ணாதான் இருக்கும். அது அது பாட்டுக்கு வந்து விளாண்டுட்டு இருக்கும். இவனுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிடணும் அப்படின்னு வந்து மனசுல வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அங்க வந்து இருக்கவே கூடாது, இங்கிருந்து கிளம்பி போயிடணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவனுடைய மனம் வந்து அவ்வளவு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். போகும்போது பாக்கெட்டுக்குள்ள கை விடுவான். சரி, பாக்கெட்ல காசு கையில இருக்கும். சரி, எடுத்து அவட்ட வந்து காசையாவது கொடுத்துட்டு போலாமா, இவ்வளவு கஷ்டப்படுறாளே, ஒரு பேரழகியா இருந்தே ஒருத்தி இப்படியாகி இவ்வளோ லைஃப்ல இவ்வளவு அடிபட்டு கஷ்டப்படுறாளே, இந்த காசையாவது அவளுக்கு கொடுத்துட்டு போமா அப்படின்னு தோணும். இருந்தாலும் இந்த காசை கொடுக்கும் போது அதை வந்து தன்மானத்தை வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிரும், இந்த காசை கொண்டு போய் அவட்ட போய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையிலேயே அப்படியே இருந்துகிட்டே இருப்பான்.
அவருடைய
லைட்டா வந்து திரும்பி பார்ப்பான். தூரத்துல வந்து அந்த குழந்தை வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கும். சைனா கொஞ்சம் பக்கத்துல வரையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். திரும்ப சைனா வந்து பக்கத்துல வரும். பக்கத்துல வந்தானே சொல்லு பாலச்சந்தர் என்ன அப்படின்னோடனே, அவன் முக்காடு மாதிரி போட்டு அந்த தீயில வந்து அந்த முக்காடை வந்து அப்படியே கழட்டுவான். கழட்டிட்டு அந்த தீயில வெந்து அந்த இடம் இருக்குல்ல, அந்த வெந்து அந்த இது இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து ரொம்ப அழுத்தமா ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே திரும்பிடுவான். திரும்பி அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிருவான். நடக்கும் போதே அவன் கண்ணெல்லாம் செவந்து அப்படியே அழுதுகிட்டே தான் போவான். இந்த முத்தத்தை வாங்கின இவளும் வந்து ரொம்ப அப்படியே வந்து அழுதுகிட்டே தான் இருப்பான். அந்த இடத்துல வந்து இந்த கதை வந்து முடிஞ்சிடும். அவளுக்கு அப்போ வந்து நிறைய தோணும். ஏன்னா அப்போ வந்து வம்படியா வந்து உன்னுடைய கோபம் அதிகாரத்தெல்லாம் காட்டி ஒருத்தன் முத்தம் வாங்குறதுக்கும், இப்படி வெந்து அழுகி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஒருத்தன் தொடுறதே யோசிப்பான். அந்த அளவுக்கு வந்து ஒருத்தன் வந்து முத்தமும் கொடுத்துட்டு போறான்னா அவன் வந்து உண்மையிலேயே லவ் பண்ணியிருப்பான், உண்மையிலேயே எந்த அளவுக்கு வந்து அவளை வந்து லவ் பண்ணியிருப்பான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த கதையின் மூலியமா தெரியும். இன்னொன்னு, அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி ஏதாவது சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூட அந்த கதை வந்து அது இந்த சாய்னாவையும் அந்த பாலச்சந்திரையுமே வந்து அந்த அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடுவான். ஆனா அந்த மாதிரி அந்த ஸ்டோரி வந்து முடிச்சிருக்க மாட்டாரு. அவனுடைய அந்த காதல் வந்து பழைய காதல் வந்து இன்னும் மனசுலயே இருக்கும். ஸோ அவனை பாலச்சந்திர பொறுத்த வரைக்கும் இவ அந்த ஸ்கூல்ல பார்த்தா அதே சாய்னா தான், அதே பேரழகி தான். அது வெந்திருக்கு வேகலை அப்படின்றதெல்லாம் அவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி அவன் நினைச்சனாலதான் அந்த முத்தம் மட்டும் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்ந்து போயிடுவான். இது வந்து இந்த கதையை எழுதுன அந்த பாலச்சந்திர சுள்ளிக்காடு அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவம். அவருடைய பயோகிராஃபில இந்த ஒரு பார்ட் மட்டும் இதுல போட்டிருக்காரு. உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கதை சொல்லணும்னா நம்ம கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. தெரிஞ்சா சொல்றேன், இல்லைன்னா படிச்சுட்டு வந்து கண்டிப்பா சொல்றேன். அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி.